Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க முக்கியமான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழன் அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் அரண்மனையில் வாழ்ந்த நிகழ்வுகள், அவர் அரண்மனையில் இருந்த விஷயங்கள், அவருடைய முற்பிறவி ஆத்மா சொல்மா, அவருடைய முற்பிறவி ஆத்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம் முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும், யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. ராஜராஜ சோழன் அவர்களுடைய நினைவை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய் வணக்கம். தஞ்சை மன்னர் ராஜராஜ சோழன் அவர்களுடைய முற்பிறவி ஆத்மா இருக்கா? ஹாய் வணக்கம். தஞ்சை மாமன்னர் ராஜராஜ சோழன் அவர்களுடைய முற்பிறவி ஆத்மா இருக்கா? அவருடைய முற்பிறவி ஆத்மா இருக்கா? ராஜராஜ சோழன் அவர்களுடைய முற்பிறவி ராஜராஜ சோழன் ஐயா, அன்றைய காலகட்டங்களில் நீங்கள் உங்களது சகோதரி குந்தவி நாச்சியார் பற்றி நீங்க சொல்ல விரும்புவது என்ன? உங்களுடைய சகோதரி குந்தவி நாச்சியார் பற்றி நீங்க சொல்ல விரும்பும் தகவல் என்ன? யார் அந்த குந்தவை நாச்சியார்? காத்து கொண்டிருக்கிறோம். ராஜராஜ சோழன் அவர்களுடைய முற்பிறவி ஆத்மாவிற்காக காத்து கொண்டிருக்கிறோம். யார் அந்த குந்தவை நாச்சியார்? குந்தவை நாச்சியாருக்கும் அரண்மனைக்கும் உள்ள சம்பந்தம் என்ன? நீங்கள் வழிபட்ட வராகி அம்மனை நாங்கள் எவ்வாறு வழிபட வேண்டும்? நீங்கள் உண்மையிலேயே வராகி அம்மனுடைய வழிபாட்டு முறை என்ன? உண்மையிலேயே எப்படி வழிபட்டால் வராகி அம்மன் வெற்றியை தருவாங்க? வராகி அம்மனுடைய அந்த ஒரு விஷயம் எப்படி சாத்தியமாகும்? வராகி அம்மனை எப்படி வழிபட்டால் எப்படி நம் கஷ்டங்கள் தீரும்? முறையற்ற வழிபாடு நிச்சயம் பலன் கொடுக்காது அப்படிங்கிறதுனால முறையுடைய வழிபாடு என்ன?
வராகி அம்மனை எளிதாக முறைப்படி வணங்க என்ன செய்ய வேண்டும்? உண்மையிலேயே நாகவல்லி தவமணி யார்? தஞ்சாவூரில் வாழ்ந்த நாகவல்லி தவமணி யார்? நாகவல்லி தவமணி யார்? நாகவல்லியும் தவமணியும் யார்? தஞ்சாவூரில் வாழ்ந்த நாகவல்லியும் தவமணியும் யார்? காத்து கொண்டிருக்கிறோம் ராஜராஜ சோழன் அவர்கள். அன்றைய காலகட்டங்களில் விவசாயம் எவ்வாறு நடைபெற்றது? முக்கியமாக விவசாயத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த பயிர் எந்த பயிராக இருந்தது? அன்றைய காலகட்டங்களில் விவசாயங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த பயிராக எந்த பயிர் கருதப்பட்டது? அன்றைய காலகட்டங்களில் அரண்மனையில் பரிமாறிய உணவுகள் என்ன? அன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அரண்மனையில் நிறைய உணவுகள் பரிமாறி இருப்பாங்க. நிறைய உணவுகள் உங்களுக்காக பரிமாறி இருப்பாங்க, உணவுகள் சமைச்சிருப்பாங்க. அப்படி சமைக்கிற பட்சத்தில் ஒரு விசேஷம் அப்படின்னா விருந்துக்காக பரிமாறக்கூடிய உணவு வகை. அன்றைய காலகட்டங்களில் அசைவ உணவுகள் இருந்ததா? அசைவ உணவுகள் இருந்ததா? அன்றைய காலகட்டங்களில் அசைவ உணவுகள் இருந்ததா? அசைவ உணவு முறை. அசைவ உணவுகள் அருந்தினால் பாவக்கணக்கில் சேருமா? அசைவ உணவுகள் அன்றைய காலகட்டங்களில் நந்தினி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததா? நந்தினி அப்படிங்கிற ஒரு நபர் இருந்தாங்களா? உண்மையிலேயே அது கதைக்காக உருவாக்கப்பட்ட விஷயமா, இல்லை நந்தினி அப்படிங்கிற விஷயம் உண்மையா? உண்மையா சாத்தியமா நந்தினி? அன்றைய காலகட்டங்களில் எந்த பாத்திரங்களில் உணவுகள் சமைக்கப்பட்டது, பரிமாறப்பட்டது? எந்த மாதிரி மண்பானைகளா? தஞ்சாவூர் கோயில் எழுப்பப்பட்ட காரணம் என்ன? எவ்வளோ ஆண்டுகள் அந்த கோயில் திருப்பணி நடந்தது? அந்த கோயிலுக்கு எவ்வளோ ஆண்டுகள் திருப்பணி செஞ்சீங்க? அந்த கோயிலை உருவாக்க எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? எவ்வளோ தஞ்சாவூர் கோயிலில் இருக்கும் வராகி அம்மனின் சிறப்பு என்ன? தஞ்சாவூர் கோயில் ஆலயத்தில் அமைந்துள்ள வராகி அம்மனினுடைய உண்மையான சிறப்புகள் என்ன? வராகி அம்மனுடைய உண்மையான சிறப்புகள் என்ன? வராகி அம்மனுக்கு உண்மையிலேயே பிடித்த உணவு என்ன? வராகி அம்மனுக்கு உண்மையிலேயே படையலில் உங்களுடைய வாரிசுகள் இருக்காங்களா? இன்னமும் அந்த வாரிசுகள் வலம் வர்றாங்களா? உங்களுடைய வாரிசுகள் தொடருதா அப்படிங்கிறத சொல்ல முடியுமா? ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை சொன்னீங்கன்னா நிறைய பதில்கள் கிடைக்கும். அதற்காக நாகவல்லியுடைய ஆத்மா கேரளா ஆலப்புழாவில் இன்னமும் அடைக்கப்பட்டிருக்க காரணம் என்ன? நாகவல்லியுடைய ஆத்மா வெளியில வந்தா என்ன நடக்கும்? நாகவல்லியுடைய ஆத்மா வெளியில வந்தா என்ன நடக்கும்? இன்னமும் அந்த ஆத்மா அடைக்கப்பட்டிருக்க காரணம் என்ன? நாகவல்லியுடைய ஆத்மா பற்றி சொல்ல முடியுமா?
இறுதியாக மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இறுதியாக மக்களுக்கு நீங்கள் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல். வராகி அம்மனை தவிர்த்து நீங்கள் இன்னும் நிறைய கடவுள்களை வணங்கியிருப்பீங்க. வராகி அம்மனுக்கு அடுத்தபடியாக நீங்கள் விரும்பி வணங்கிய கடவுள் எது? வராகி அம்மனுக்கு அடுத்தபடியாக நீங்கள் விரும்பி வணங்கிய கடவுள் எந்த கடவுள்? நீங்கள் ஆலயம் எழுப்பி கடவுளுக்காக நிறைய திருப்பணிகள் செஞ்சிருக்கீங்க, நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க. உங்களுடைய ஆத்மா ஆத்ம உலகத்திற்கு நீங்கள் செய்த புண்ணிய காரியங்களுக்கு உங்களுக்கு ஆத்ம உலகத்தில் எந்த நிலை வழங்கப்பட்டது? ஆத்ம உலகத்தில் உங்களுக்கு சொர்க்கங்கள் வழங்கப்பட்டதா? நிம்மதியாக இருந்தீங்களாங்க? அமைதி கிடைத்ததா? சாந்தி கிடைத்ததா? கடவுளை பார்க்கும் பாக்கியம் உங்களுக்கு கிடைத்ததா?
நன்றி, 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 நன்றி. மீண்டும் பேசுவோம் ராஜராஜ சோழன் ஐயா. உங்களிடமிருந்து விடைபெறுவது உலக மக்கள். நிச்சயம் வந்து நீங்கள் மீண்டும் எங்களை எல்லாரும் சந்திக்க அவதரிப்பீங்க. உங்களுடைய மறுபிறப்போட அவதாரத்தை எங்களுக்கு காட்டுவீங்க அப்படின்னு நம்புகிறோம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம் ராஜராஜ சோழன் ஐயா. மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது எனக்கு பாக்கியம். இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க உண்மை. இது நம்பிக்கைக்குரிய விஷயம். எந்த இடத்துலையும் பதிவு பண்ணல. இதை நம்பியாகணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. இது முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக மட்டுமே மட்டுமே மட்டுமேன்னு சொல்லி உங்களுடைய நினைவிலிருந்து மீண்டும் ஒரு முறை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.
ராசாத்தி உன்ன தெரியாதா, சின்ன ரோசா பூ உன்ன புரியாதா.